கொஞ்சம் மாதங்களுக்கு அப்புறம் school special class evening time வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். அப்போ எங்கள் ஏரியாவோட கார்னரில் ஒரு ஆள் சரக்கடிச்சு மயங்கி கிடந்தார். சரி, என் ஃப்ரெண்டோட அப்பா தான் யாரோ ஒருத்தர்னு பார்க்க போனால், ஆமாம் அவரே தான் குமார் அண்ணன். ரோட்டில் சரக்கடிச்சு மயங்கி கிடக்கிற அளவுக்கு வந்துட்டார். அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி அழுகையாக வந்துருச்சுங்க. நமக்கு பிடிச்ச ஒரு ஆள் இப்படி ஒரு நிலமையில் இருக்கும்போது மனசு வலிக்கத்தானே செய்யும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதே குமார் அண்ணா தெளிவாக எங்கள் ஏரியாக்குள்ளே வந்தாருங்க. கூட ஒரு அக்கா, ஒரு 3 வயசு பையன், கையில் ஒரு கட்டப்பை, அதில் கொஞ்சம் துணி. இப்போ குமார் அண்ணா பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருந்தார். ஒட்டை வெட்டின முடி, லூஸான ஃபேண்ட் ஷர்ட்டு. ஏரியாக்காரங்களாம் கூப்பிட்டு விசாரித்தாங்க அவரை. அப்போ தாங்க ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த அக்கா அவரோட ஒய்ஃப், அது அவரோட குழந்தை. இவங்க எல்லாத்தையும் ஊரில் விட்டுட்டு தான் அவர் இங்கே கடையை திறக்க வந்திருக்கார். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க. அதன்படி புலவர் சிகை திருத்தகத்தில் குமாரண்ணாக்கு வேலை, தினக்கூலி 350 ரூபா. அந்த அக்கா கொஞ்சம் படிச்சிருக்கனால கலை ஜெராக்ஸ் கடையில் வேலை. அந்த பாப்பாவை எங்கள் ஸ்கூல்லேயே சேர்த்து விட்டாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ரூமாக பார்த்து வாடகைக்கும் பார்த்து விட்டாங்க. காலம் நல்லபடியாக மாறுச்சுங்க. குமாரன் இப்போல்லாம் குடிக்கிறதே இல்லை. தினமும் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. 3 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. இவருனாலேயே புலவரனாக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. குமாரனோட சம்பளமும் மெது மெதுவாக ஏறிச்சு. அப்போ அவருக்கு ஒரு ஆசை, திரும்ப முன்ன மாதிரியே ஒரு கடை திறக்கணும்னு. இதை கேட்ட எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏரியாக்காரங்களுக்கு. என்ன காரணம்னா, இப்படிப்பட்ட ஒருத்த மீண்டு வர்றதா வெற்றின்னு நினச்சாங்க. அதனால புலவரனாலிருந்து ஏரியாக்காரங்க எல்லாருமே சேர்ந்து அவருக்கு உதவி பண்ண ஆரம்பித்தாங்க. பண உதவியாக இருக்கட்டும், பர்மிஷன்ஸாக இருக்கட்டும். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் தான் ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சுங்க. குமாரண்ணாக்கு திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம்.